பிடியதன் உருவமை குழம்பிக்கு கரியடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவருடைய கடி கணபதி வர அருளில் மிகுடைய வடிவினர் பயில் வழி வலம்புரை விரையே. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சுமார் ஒன்பது முப்பத்தாறு மணி அளவில் நீதிமான இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்கரம் பெறுகின்றார் மீன ராசியில். பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக நூத்தி முப்பத்தெட்டு நாள். இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாளும் எப்படியெல்லாம் இருக்கும்? மேச ராசிக்கு கண்டிப்பாக இந்த வக்கர பயிற்சி எப்படி இருக்கும்? இந்த வக்கர பயிற்சி மேச ராசிக்கு உங்க ராசிநாதன் அஞ்சுல இருக்காரு, செவ்வாய் கேதோடு சேர்ந்திருக்காரு. அப்ப செவ்வாய் கேதோடு சேர்ந்திருக்கும் போது குழந்தைகளுடைய படிப்பு கொஞ்சம் தடைபடும். குழந்தைகளுடைய வாழ்வு, குழந்தைகளுடைய நலன், குழந்தைகளுடைய மருத்துவம், குழந்தைகளுடைய படிப்பு எல்லா வகையிலையும் கொஞ்சம் பிரேக்கபிள் ஆகும் மேச ராசிக்கு. வயதை பார்த்துக்கோங்க, ரெண்டாவது சுற்று இருந்தா பிரச்சனை இல்லை. மேசராசிக்கு வயது முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல இருந்தா கொஞ்சம் அது இரண்டாவது சுற்றுக்கு உரியதாக இருக்கும். முதல் சுற்றா இருந்தா தான் படிப்பு. ஆனா எந்த சுற்றம் இருந்தாலும் திருமணத்துக்கு மட்டும் எந்த விதமான மறுப்பும் கிடையாது, தடையும் கிடையாது. திருமணம் தேடி வரும். அப்ப அந்த மாதிரி திருமணம் தேடி வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல அங்கீகாரத்தை இந்த மேசராசிக்கு கொடுக்கும், ஒரு ஆறுதலை கொடுக்கும். அப்ப மேசராசிக்கு அதிபதி செவ்வாய், வக்ரத்துக்கு அதிபதி சனி. அப்ப ரெண்டு பேரும் பகை கிரகமா இருக்கிறதுனால இப்ப மேசராசிக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்யும். ஆனால் அது எந்த நிலைமையில அப்ப இருக்குது? இப்ப வந்து நமக்கு கோச்சாரத்துல அங்க வந்து ஏழு நடந்துட்டு இருக்குது. அப்ப ஏழு நடக்கும்போது நீதிமானா இருக்கக்கூடியவர், நீதிமானா இருக்கக்கூடியவர், தர்மரா இருக்கக்கூடியவர் சனீஸ்வரர். நீ என்ன கோச்சாரமா இருந்தாலும், ஆச்சாரமா இருந்தாலும், வக்கரமா இருந்தாலும், உக்கரமா இருந்தாலும் அவர் செய்யும் கடமையை செய்யத்தான் சொல்லும். அப்போ உங்க இது வந்து பொதுவான பலன். அப்போ உங்க திசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்க திசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன திசாபுத்தி, நவாம்ச ராசி கட்டது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய தொழில், உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டா, ஐபிஎஸ்ஸா, ஐஏஎஸ்ஸா, பொறியியலா, வல்லுநரா, வெளிநாடா, உள்நாடா, வெளிமாற்றமா, ரியல் எஸ்டேட்டா, இதெல்லாம் பண்ணி உங்க ஜாதகத்துக்கு தகுந்தாறு, உங்க ராசிக்கு தகுந்தவாறு உங்க லக்னாதிபதி, ராசி அதிபதி நீச்சமா, ஆட்சியா, உச்சமா, ஆட்சி பலமா, இல்ல வர்க்கோத்தமம் பெற்றிருக்காங்களா? உங்க ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் வர்க்கோத்தமம் பெற்றிருக்காங்களா? இல்ல சந்திரனும் சனி வர்க்கோத்தமா, புனர்பு தோஷமா, கிரக மாளிகாவா, கிரக மாளிகா யோகமா? கிரக மாளிகையெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, அவ்வளவு சீக்கிரம் வராது.
கிரக மாளிகையாகும் நீச பங்க ராஜயோகம்னா ரொம்ப ரேரா கிடைக்கும். பூர்வ புண்ணியம் இருந்தா தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலைமைகள் வரும்போது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்ப மேசராசிக்கு ஓரளவுக்கு ஐயா சொன்னது மத்தியம பலன் உண்டு. ஆனா அதே சமயத்துல உங்க வயதை பார்த்துக்கிட்டு அந்த ஏழரையில கண்டிப்பாக பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஆஞ்சநேயர்ல கும்பிடுங்க. அதாவது தடையை நீக்குவது பிள்ளையார், வெற்றி வாகை சூடுவது ஆஞ்சநேயர். கால பைரவர் நவகிரக தலைவன், அவரையும் கும்பிடுங்க. கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள் ஒரு வெற்றிக்குரிய நாளாகவே அமையும்.